இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு யம்மியான ஒரு க்ரீமி ரிச்சோட ஒரு நியூட்ரிஷன்ஸ் நிறைந்த ஒரு ப்ரக்கோலி சூப் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே டயட் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். நார் சத்தும் அதிகமாக இருக்குது இதில். இதை வந்து க க்ரீமி அதிகமாக சேர்க்குறதுனால க்ரீம் அதிகமாக சேர்க்குறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க க்ரீம் இல்லாமல் இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் லைட்டாக தண்ணி ஊற்றி இதை ஒரு லைட்டாக பாயில் பண்ணியிருக்கேன். ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக வெந்துடும் இது. இப்போ அதை தண்ணியை வடிகட்டிட்டு நான் வந்து அதோட பன்னீர் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுட்டேன். மிக்ஸ் கிரை இதில் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டர் வந்து இதுக்கு போட்டுக்கிறோம். நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறோன்னா பட்டருக்கு பதிலாக ஆயில் போட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்குனாக்கா ரிச்சாக கொடுக்கணுன்னா நம்ம பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சோண்டு பூண்டு ந நறுக்கி வச்சுருக்கேன், அது கூட கொஞ்சம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு லைட்டாக சாட்டை பண்ணிக்கிறேன். அதாவது கோல்டன் கலர் வர்றதுக்கு முன்னையே நம்ம எடுத்துடணும். கிளாஸியாக இருக்கும்போதே எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சரை அதில் ஊற்றிடணும். அதில் ஊற்றிட்டு மிக்சி கப்பையும் நான் இப்போ கழுவி ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு உப்பு ரொம்ப பிடிக்காது, உப்பு அவங்கவுங்க தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை திரும்ப வந்து நான் வந்து கொதிக்க விட போகிறேன். இப்போ நல்லா க்ரீமியாக கொதிச்சிச்சு பாருங்கள். அந்த பன்னீர் சேர்த்ததுனால நல்லா க்ரீமியாக கொதிக்குது இது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்தாலே போதும், ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே வெந்தது தான் இது. பன்னீரோடு சேர்ந்து கலந்து கொதிக்கிறதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ கொதிச்சிச்சு. இப்போ சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது கூட நான் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் வந்து நம்ம அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு கம்மியாக போட்டு கொடுங்க. இப்போ அது போட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இல் கொடுக்குறதா இருந்தால் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்குன்னா சும்மா ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல் கொடு எடுத்துக்கலாம் அப்படியே டைரெக்டாக. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் கலந்து கொடுத்தோம்னா நல்லா ரிச்சாக இருக்குங்கிறதுக்காக இதை கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நான் ச பவுலில் சர்வ் பண்ணிட்டேன். இப்போ இது மேலே வந்து நம்ம தேவையான அளவு மிளகுத்தூள் தூவிக்க போகிறோம். வெள்ளை மிளகுத்தூளும் தூவிக்கலாம், கருப்பு மிளகுத்தூளும் தூவிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இது ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதை ஊற்றலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு மேலே பட்டர் போடுறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். பட்டர் போட்டேன். இப்போ சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, பெரியவங்களும் சாப்பிடலாம். பட்டர் இல்லாமல் பெரியவங்க எடுத்துக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.